Hi hello friends, வணக்கம். நான் உங்கள் ஹரி விலாக் சேனல் அகமது பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு சிறப்பான தொகுப்பு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வாரத்துக்கு 2 நாள் ஃபாரஸ்ட்டையும் அது சார்ந்த அனிமல்ஸையும் பற்றி நம்ம சின்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறோம். அதோட ஸ்டார்டிங் வீடியோ இதுதான். நம்ம இன்றைக்கி ஒரு அனிமலை பற்றி பேச போகிறோம். உங்களுக்கு காடும் காட்டு விலங்குகளும் பிடிக்குமானால் உங்களுக்கான வீடியோ இதுதான். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை அத்தனை பேருக்கும் பிடித்தமான யானையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். யானை அப்படின்னா என்ன? யானை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெரிய உருவம், தும்பிக்கை இருக்கும். இதோட முகத்திலேயே நமக்கு ஒரு கடவுள் இருக்காங்க. அவங்க பேர் முதற்கொண்டு விநாயகர் அப்படின்னா இதெல்லாம் நமக்கு ஓரலாக எல்லாமே தெரியும். யானை அப்படின்னா பெரிய உடம்பு அப்படிங்கிறது தெரியும். யானைங்கிறது ஒரு பாலூட்டி இனத்தை சேர்ந்தது, சரிங்களா? யானை வந்து ஒரு தாவர உண்ணி, ஒரு பாலூட்டி இனத்தை சேர்ந்தது. யானை வந்து 50லிருந்து 60 மில்லியன் ஆண்டுக்கு முன்பே, அதாவது மனிதன் தோன்றுவதற்கு முன்பே யானை தோன்றியது என்பது இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த யானையை நாம் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? கேள்விக்குறி உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கலாம். யானை கதை சோகக்கதை, இதோட எண்டில் உங்களுக்கு தெரியும். இப்போ மிஞ்சி இருக்கிற யானை மூன்றே இனம்தான். Africa, Africa forest, Africa bush 2 இனம். ஆசியாவில் இலங்கை, இந்தோனேஷியா, இந்தியா 3. ஓகேங்களா? அதாவது மூன்று இனம்தான் இன்றைக்கி மிஞ்சி இருக்குது. அப்படி ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். யானை ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் சாப்பிடும். 200 கிலோ உணவும் 150 லிட்டர் தண்ணீரும் அதற்கு தேவைப்படுகிறது. அப்போது அது ஒரு மாதம் ஒரு காட்டில் ஒரு பகுதியில் சாப்பிட்டால் அப்பகுதியை அழித்து திருப்பி அது மழை பெய்து திருப்பி அது வளர்ந்து அதன் பிறகு திருப்பி வந்து அங்கே சாப்பிடக்கூடிய இடத்துல தான் அதோட நிலைமை இருக்குது. அப்படின்னா காடு யானைகளுக்கு கூட்டம் கூட்டமாக வாழ்வதனால் மிக பெரிய அளவில் காடு தேவைப்படும். அப்படி காடோட எண்ணிக்கை குறைய குறைய யானை வாழ்விடங்களை நோக்கி நகர்கிறது. இதற்கு யார் தப்பு யார் சரி நம்ம கேட்க விரும்பலை. ஆனால் யானை மேலே தப்பு, யானை பாவம். இன்றைக்கி கேரளாவில் எடுத்துக்கலாம், படையப்பாங்கிற ஒரு யானை உங்களுக்கு தெரியும், arikomban யானை உங்களுக்கு தெரியும், சின்ன தம்பி உங்களுக்கு தெரியும். தெரியலைனாலும் யூடியூப்பில் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. அவங்களாம் ஏன் சிட்டிக்குள்ளே வராங்க, வாழ்விடங்களை நோக்கி வராங்கன்னா அவங்களுக்கான இடங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. மனிதன் பொய் சொல்லலாம், ஆனால் யானை தன் வாழ்விடத்தை என்றென்றைக்கும் மறக்காது. அதோட புத்தி கூர்மைகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்த சக்தி அதுக்கு உண்டு. அதனுடைய மூளை 5 கிலோ 100 கிராம். மனிதனை காட்டிலும் ஆற்றலும் அறிவாற்றலும் புத்தி கூர்மையும் தலைமை மாண்பும் யானைகளுக்கு அதிகம். ஒரு யானை கூட்டத்தை தலைமை மாண்பு வகித்து அதுகளை பராமரிப்பது ஒரு பெண் யானையாகத்தான் இருக்குமே ஒழிய ஆண் யானையாக இருக்காது. அந்த பெண் யானைக்கு ஒரு கட்டத்தில் உடல்நிலையோ இல்லை வயது முதிர்வு காரணமாக அது தன் காட்டில் இருக்கும் தன் ராஜ்யத்தை விட்டு கொடுக்குமேயானால் அது தன்னுடைய வாரிசு அல்லாமல் தன்னுடைய இங்கே அரசியலில் எப்படி இங்கே நடக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரியோ மற்ற மாநிலங்களில் நடக்கிற மாதிரியோ எனக்கு அப்புறம் என் மகன் அவனுக்கு அப்புறம் என் புள்ள அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இன்னும் ஒரு நல்ல தகுதி வாய்ந்த பெண் யானையிடம் அதை ஒப்படைத்து இது சாப்பிடாமல் காட்டில் ஒரு ஓரமாக சென்று இறக்குவதற்கான சூழ்நிலைகள் நிறைய அமைந்திருக்கு. இது ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, ஆப்பிரிக்காவில் நிறைய சர்ச் பண்ணி பார்த்ததில் யானையோட எலும்புக்கூடுகள் அதிகமாக கிடச்சிருக்கான். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே யானைகள் தன்னோட இறப்பு காலத்தை முன்னறிந்து தானாகவே உணவு உண்ணாமல் பட்டினி கிடந்து சாகும். யானையின் பலம் தும்பிக்கை. அப்போ தும்பிக்கையை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? 60,000 தசை நரம்புகளால் பிணைக்கப்பட்டு இருக்கிறது யானையின் தும்பிக்கை. அதை வைத்து தான் ஒரு பொருளை தூக்குவதாக இருக்கட்டும், உணவிற்காக ஒரு பொருளை அடித்து உடைத்து சாப்பிடுவதாக இருக்கட்டும், தண்ணீர் அருந்துவதாக இருக்கட்டும், மூச்சு விடுவதாக இருக்கட்டும், எதுவாயினும் யானையின் நம்பிக்கை அதோடைய தும்பிக்கையே. அதுபோலத்தான் யானை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. யானைக்கும் தமிழ் வரலாற்றிற்கும் நிறைய தொடர்பு உண்டு. இன்றைக்கி மகாபலிபுரம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தஞ்சை ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய பெரிய கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியும். அங்கெல்லாம் போனீங்கன்னா யானை சிற்பம் இல்லாத ஒரு கல்லை நீங்கள் பார்க்க முடியாது. யானை அக்காலத்தில் போருக்காக பயன்படுத்தியது உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த யானையெல்லாம் எப்படி காட்டு யானையெல்லாம் பிடிப்பாங்க? 60,000 யானைகள் படையெல்லாம் தமிழ்நாட்டில் பாண்டியர் மன்னர்கள் வைத்திருந்தார்கள் உங்களுக்கு தெரியும். சோழ மன்னர்கள் வைத்திருந்தார்கள் உங்களுக்கு தெரியும். அந்த யானையை, காட்டு யானையை எப்படி பிடித்து பழக்கப்படுத்துகிறார்கள்? யானை தினமும் உணவிற்காக வரும் வேளையில் குழி தோண்டி அதற்கு பிடித்த உணவுகளை அங்கு வைத்து மூங்கிலில் மறைத்து அக்குழியில் விழ வைத்து அதை சங்கிலியால் கட்டி 5 நாள் கொடுமை பண்ணி, அதாவது உணவு உண்ணாமல் அதை அடித்து துன்புறுத்தி வேறொரு நபர் மூலயமாக வந்து அவரை அடித்து விரட்டிவிட்டு இந்த யானையை காப்பாற்றுவது போல் ஒரு நாடகம் ஒன்று அரங்கேறும். அந்த நாடகத்தில் வரும் காப்பாற்றாளன் நமக்கு நம்ம யானை என்ன நினைக்கும், இவர் தான் நம்மளை காப்பாற்றிருக்காரு, அப்போ இவர் சொல்கிறத நம்ம கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் அந்த யானை இவரோட அட்டாச்மெண்ட் ஆகிறப்ப அதை அவர் கும்கி யானையாகவும், இப்பயும் கும்கி யானை இப்படித்தான் மாற்றப்படுகிறது. காட்டு யானைகளை பிடித்து ஒரு மரச்சட்டு, இப்போ குழி நோண்டலை மரச்சட்டில் வச்சு அடைச்சி அந்த மரச்சட்டை விட்டு வெளியில் போகாமல் அதோட ஆத்திரம் கோபம் அத்துணையும் அந்த மரச்சட்டில் காட்டி விட்டு 5வது நாள்லேருந்து 10வது நாள் ஒருவர் வந்து இரக்கமுள்ள பாசமாக யானையிடம் பேசி அதற்கு உணவும் அதற்கு அது இவர் இல்லை என்றால் அந்த யானை இல்லை என்பதளவுக்கு அதனுடன் உண்டிப்பாக பழகி அந்த யானையை இவர்கள் சொல்வதை கேட்கும் அளவிற்கு பழக்கப்படுத்தி அதை கும்கியாகவோ அக்காலத்தில் போர் யானையாகவோ பயன்படுத்திய வரலாறுகள் இன்னும் உண்டு.
யானையின் கதை சோக கதை. ஏன் என்று சொல்கிறேன் என்றால், யானைக்கு இப்போவும் இல்லை, 50-60 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னிலிருந்தே மனிதன்தான் யானைக்கு எதிரி. யானை மனிதனை கண்டு பயப்படும். ஆனால் இங்கு யானையுடன் சரிக்கு சரியாக அதோட வீண் விவகாரம், வம்பு இதெல்லாம் இப்போ நிறையா கேரளாவில், கர்நாடகா ஃபாரஸ்ட்டு இப்போ எல்லாம் நிறையா நடக்கிறத நம்ம பார்க்குறோம். யானைங்கிறது ஒரு உயிரினம், அவ்வளோதான், ஒரு பாலூட்டி இனம். நம்ம அதை பார்க்குறோமா, ரசிக்கிறோமா, அதோடு அதை நம்ம வந்துடுவோம். ஏன்னா அதோட வாழ்க்கை வேறு. ஆனால் இன்னொன்று, நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடு விவசாயம், யானை இல்லை என்றால் விவசாயம் இல்லை. ஏன் இவன் இப்படி கூறுகிறான் என்றால், யானை போகும் வழி, அதாவது 150லேருந்து 200 கிலோ சாப்பிடணும்னா ஒரு 20 கிலோமீட்டராவது யானை நடக்கணும். அப்படி 20 கிலோமீட்டர் நடக்கிறப்ப அது செடியை உடச்சி சாப்பிட்றப்ப அதில் இருக்க விதைகள் பறந்து அங்கங்கே உழுந்து சின்ன சின்ன செடிகள் வந்து அச்செடியினை திங்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகள் உருவாகி, அப்பூச்சியினை சாப்பிடக்கூடிய விலங்குகளும் பறவைகளும் உருவாகி, அதன் மூலியமாக வருகிற எச்சத்தினால் காடுகள் உருவாகி, காடுகளினால் மலைகள் உருவாகி, மலைகளினால் இயற்கையின் கட்டுப்பாடை கொண்டு வந்து இப்பூமியில் மழை பெய்ததுக்கு அப்புறம் நாம் செய்யக்கூடிய விவசாயம் யானைங்கிற ஒற்றை உயிரினத்தினால் வருகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம செய்கிற செயல், நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே காடையும் இயற்கையும் சார்ந்ததாக இருக்கும். அதற்காக நம் வசதிக்காக காடுகளை அழிக்க நினைத்தால் நம்மை நாம் அழிக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. காடில் யானை இல்லை என்றால் அது மரம் இல்லாத பாலைவனம் என்று டாக்டர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய யானை டாக்டர் புத்தகத்தில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அவங்க அந்த படிக்காதவங்க யானை டாக்டர் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை படிங்க. யானையை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். யானையை பற்றி நான் ஏன் இவ்வளோ மெனக்கெட்டு ஒரு வீடியோ போடுறேன்னா, யானைங்கிறது சாதாரண ஒரு பெரிய உயிரினமாக இருக்குது, அது அகண்ட மண்டையாக தும்பிக்கை இருக்குது, அகண்ட உடல் அமைப்பு இருக்குது, அது அப்படியே நம்ம விளையாட்டாக நினைக்க வேணாம். இந்த பூமியில் வாழக்கூடிய ஒரே பெரிய இனம் யானை மட்டும்தான். அந்த யானையை கோயிலில் பார்த்துருக்கலாம், திருவிழாவில் பார்த்துருக்கலாம், நம்ம சர்க்கஸில் பார்த்துருக்கலாம், காட்டில் பார்க்கலாம், எங்கேயோ பார்க்கலாம். அதுக்குள்ளே ரெஸ்பெக்ட் என்றைக்கும் நம்ம கொடுக்கணும். யானை இல்லைன்னா நம்ம யாரும் இல்லை. இந்த யானையோட இனங்கள் இரண்டே இனங்கள் தான் மிஞ்சி உள்ளது. தந்தத்திற்காக வேட்டையாடப்படுகிற இப்போ யானையினால் இப்போ பிறக்கிற எந்த ஒரு யானைக்குமே தந்தம் இல்லாத ஒரு நிலை உருவாகி உள்ளது. கோயில்களில் நீங்கள் பார்க்கலாம், தந்தமே இல்லாத திருச்செந்தூர் யானையெல்லாம் இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கலாம். எல்லா கோயில்லையுமே இப்போ யானை தந்தங்கிறது ரொம்ப அதிசயமாக இருக்குது. காரணம் என்னென்னா, தந்தத்தில் உள்ள யானையெல்லாம் வேட்டையாடிடுறாங்க. கேவலம் அது ஒரு மனிதனோட பல்லு, அவ்வளோதான். அதுக்காக அந்த யானையை வேட்டையாடி அதோட இனத்தை அழித்து இன்றைக்கி பிறக்கிற குட்டி யானையிலிருந்து இப்போ இருக்கிற யானைகளில் பாருங்களேன், 100க்கு 90% கொம்பு தந்தம் இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா தந்தத்தோட யானையை அழிச்சிட்டா அதுக்கு பிறக்கிற குழந்தை தந்தம் இல்லாமல் எப்படி பிறக்கும் சொல்லுங்கள்? அப்போ தந்தம் இல்லாத ஒரு மரபணுவை உருவாக்குற பெருமை மனிதனை சாரும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
மனிதனால் உருவாக்குவதற்கு ஒன்றுமில்லை, அழிப்பதற்கு நிறைய உண்டு. அதில் ஒன்று காடு. இப்போ நானும் ரொம்ப நாளாக எல்லா இடத்துக்கும் நானும் போகிறேன். எல்லா காடுமே ரிசார்ட்டாக மாறுது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நம்ம காட்டில் போய் தங்குறது சந்தோஷம்தான். அதே சமயம் காட்டில் ஏற்கனவே தங்கியிருக்கிறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணி நம்ம தங்குறது நல்ல பழக்கம் இல்லை. தமிழனுடைய மரபும் அது இல்லை. சரிங்களா? அதே மாதிரி ஒரு யானை இனம் ஒரு இறந்துருச்சா, போகிற வழியில் அந்த இன்னொரு யானை பார்க்குதா, அதுக்காக மௌனஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு மதிப்புமிக்க ஒரு குணத்தை யானையிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த யானையாக இருந்தாலும் சரி, அது தெரிஞ்ச யானை வேறு காட்டில் இருந்து எந்த யானையாக இருந்தாலும் அந்த இடத்துல அது இறந்துருக்கு அப்படின்னா ஒரு அரை மணி நேரமாவது எல்லா யானையும் கூட்டமாக இருக்கும். ஏன்னா யானை கூட்டத்தோடு சேர்ந்து வாழ்வது, தனியாக வாழ்வது அல்ல. அதிலிருந்து ஒன்று ரெண்டு பிரிந்து தனியாக வந்து வாழ்விடங்களுக்கு வருகிறதுனா அதுக்கு நம்ம தான் காரணம். ஏன்னா அது வாழ்கிற இடத்தெல்லாம் அழிச்சிட்டோம்னா நம்ம அது எங்கே போகும் சொல்லுங்கள்? யானைக்கு காடு எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ யானை விருத்தியாகும். காடு எவ்வளோக்கு எவ்வளோ சுருங்குதோ அந்த அளவுக்கு யானையோட உற்பத்தியும் சுருங்கும். இன்றைக்கி உள்ள நிலைமைக்கு யானைகள் ரொம்ப சொற்ப குறைவாகவே உள்ளது. நீங்கள் கூகுள்லேருந்து யூடியூப்லேருந்து எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். யானை அழிவை நோக்கி ஒரு பயணத்தை மேற்கொண்டுள்ளது. அதை நீங்களும் நானும் சேர்ந்தால் கண்டிப்பாக மாற்ற முடியும். இதை பார்த்து யாராவது ஒருவராவது யானைக்கு இனிமேல் தொந்தரவோ எதுவும் நீங்கள் அதை பாதுகாப்பு பண்ண வேணாம். அதை வந்து வாழ்விடத்தை பாதிக்க விடாமல் நீங்கள் காப்பாற்றினாலே யானை கண்டிப்பாக நல்ல முறையில் வளர்ந்து நாடும் வளரும், காடும் வளரும், மனிதனும் வளருவான். சரிங்களா? நம்ம இந்த வீடியோவில் வாரத்துக்கு 2 டைம்ஸ் வந்து காடை பற்றியும் காட்டு விலங்குகளை பற்றியும் போடுறோம். ஒரு சில தப்புகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். இனி போகும் காலங்களில் சரி செய்து கொள்கிறேன். எனக்கு இந்த வீடியோ பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை வச்சு நான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல கதைகளை கருத்துக்களை சொல்கிறேன். தெரிஞ்சதை உங்கள்கிட்ட சொல்கிறேன், தெரியாததை கற்றுக்கிட்டு சொல்கிறேன். அதுதான் நம்மளோட என்றைக்குமே குறிக்கோள். இந்த குறிக்கோள் படி இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த யானை வீடியோ மூலயமா எத்தனை பேர் யானையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். யானையோட தலைமை மாண்பு எத்தனை பேருக்கு பிடிக்கும், அதோட உணவு முறை எத்தனை பேருக்கு பிடிக்கும், அதோட பாதுகாப்பு எத்தனை பேருக்கு பிடிக்குங்கிறத சொல்லுங்கள். தயவுசெய்து யானைக்கு யாரும் பாதிப்பு கொடுக்குற மாதிரி எதுவும் செய்ய வேணாம். நீங்களும் போனாலும் யானை தூரமாக நின்று பார்த்து ரசிச்சுட்டு வாங்க, அதுக்கு தொந்தரவு கொடுக்க வேணாம். வாழ்க வளருக, காடும் வளரணும், நாமும் வளரணும்.